Welcome to simple vlog. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்பவே கலக்கலான சுவையை தரக்கூடிய தக்காளி ரசம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் அருமையான சுவையில் எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். புளி வந்து சேராதவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தக்காளி ரசம் வந்து ரொம்ப ரொம்பவே பெஸ்ட்டானது. அதுவும் இந்த சுவையில் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடும்போது மறக்கவே மாட்டீங்க. அடிக்கடி இந்த சுவையில் தான் தக்காளி ரசம் வந்து செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இதோட சுவை வந்து கலக்கலாக இருக்கும். அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் வந்து தக்காளி வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்க வேணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு ரசம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. நான் ஒரு ஆறு தக்காளி சேர்த்தி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் மற்ற பொருளெல்லாம் சேர்க்க போகிறேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு ஒரு விழுது அரைக்க வேணும். வாங்க அது தட்டி வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு இடி உரல் எடுத்து அதில் சீரகம் வந்து ஒரு டீஸ்பூனும் மிளகு வந்து அரை டீஸ்பூனும் சேர்த்தி ஃபஸ்ட்டு வந்து அதை நல்லா நுணுக்கிக்க வேணும். இப்போ ரெண்டு பொருளும் சேர்த்தி நல்லா நுணுக்குன்னு மிட்டி மற்ற பொருளெல்லாம் இதோடையே சேர்த்திக்க வேணும். ஃபஸ்ட்டு இதை சேர்த்துனா தான் நல்லா அரைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு இதை சேர்த்தி அரைச்சிட்டு இப்போ வந்து காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று கிள்ளி சேர்த்திட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி மல்லித்தழையும் இதோட கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதில் சின்ன வெங்காயம் ஒரு ஆறு பல் சின்ன வெங்காயம் நான் சேர்த்துறேன். சேர்த்திட்டு இதோட ஒரு பத்து பல் பூண்டு வந்து சேர்த்திக்கலாம். தொலி எடுக்காமல் சேர்த்திக்க வேணும். இப்போ எல்லா பொருளும் சேர்த்தியாச்சு. இந்த பொருள் தாங்க ரசத்துக்கு வந்து ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லா பொருளையும் சேர்த்தி தட்டி வச்சுக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த பொருள். இப்போ வந்து நல்லா தட்டியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தரிசு தரிசாக தட்டி எடுத்து வச்சுக்க வேணும். இப்போ தட்டியதை ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி டேஸ்ட்டான முறையில் இந்த பொருளெல்லாம் வச்சு ரசம் ஒரு தடவை வச்சுட்டிங்கன்னா மறக்கவே மாட்டீங்க. அடிக்கடி இந்த மாதிரி தான் ரசம் வைப்பீங்க. அந்தளவுக்கு இது வந்து ரொம்பவே சுவையான முறையில் இருக்கும். இப்போ தட்டுனதெல்லாம் கப்பில் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். வாங்க ரசம் வந்து தாளிக்கலாம். அதுக்காக கடாய் வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு வந்து அரை டீஸ்பூன் சேர்த்தி நல்லா பொரிஞ்சமிட்டு இதில் பச்சை மிளகாய் வந்து பொடியாக கட் பண்ணி ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்திக்க வேணும். சேர்த்திட்டு நல்லா அதையும் பொரிய விட்டுட்டு இதில் கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்தி இதோட நாம் தட்டி வச்சுருக்கிற அந்த பூண்டு, சின்ன வெங்காயம், சீரக மிளகாய் விழுதை வந்து சேர்த்தி இதோட ரசப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துனா போதும். நீங்கள் நிறையா ரசம் வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரசப்பொடி வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. இப்போ ரசப்பொடி சேர்த்திட்டு மஞ்சள் பொடி வந்து அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு எண்ணெயிலேயே அப்படியே பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே வதக்கி விட்டுக்கணும். வதக்கணுன்னா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அப்படியே மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்தி அலசி இதோடு சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு மட்டும் சேர்த்திருக்கிறேன். இந்த தக்காளிக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து புளிப்புத்தன்மைக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்க வேணும். ரொம்ப தண்ணி சேர்த்திட்டா புளிப்புத்தன்மை இல்லாமல் போயிடும். அப்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, சல்லுன்னு இருக்கும். இப்போ வந்து கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்தி இதோட கட்டி பெருங்காயம் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி விட வேணும். தக்காளி ரசம் எப்பயுமே கொதி விட்டு தான் இறக்க வேணும். புளி ரசம் வைக்கும்போது மட்டும் கொதி விடாமல் நுர வரும்போது இறக்குனா போதுமானது. ஆனால் தக்காளி ரசம் ஒரு கொதி வந்த மட்டும் தான் கட்டாயம் இறக்க வேணும். அப்போ தான் பச்சை வாசம் இல்லாமல் நல்லா சுவையான முறையில் இருக்கும். கடைசியாக மல்லித்தழை வந்து பொடியாக கட் பண்ணி ரசத்தில் சேர்த்திட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கலக்கலான சுவையில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரசம் பிடிக்காதவங்க கூட இந்த சுவையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது வந்து கலக்கலான சுவையை தரும். கட்டாயம் இந்த சுவையில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம்.